தமிழகத்துல வந்து பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சுட்டு வருது. கோவை மாணவி, கல்லூரி மாணவி.
இப்போ ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்களுக்கு யூடியூபரே வந்து பாடி ஷேமிங் பண்ற மாதிரி கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு முன்னாள் நடிகர் சங்க தலைவராக உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்?
முன்னாள் நடிகர் சங்க தலைவர் இல்ல, ஒரு ஆண்மகனாக என்ன சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
Sure.
Yes, that's better. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேள்வி கேட்கப்பட்டதே தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது நீங்கள் கேள்வி கேட்குறது வந்து அந்த கலைத்துறையில் இருக்கும்போது அந்த ப படத்து விழா, பட விழா, அது அந்த பட விழாவில் வந்து நீங்கள் கேள்வி கேட்கும்போது அந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன கேரக்டர் பண்ணியிருக்கீங்க மேடம் கேட்கணும். ஆஹ் பாத்திரம் நல்லா வந்திருக்கான்னு கேட்கணும். ஆஹ் இந்த படம் எப்படி இருக்கும்னு கேட்கலாம். இதெல்லாம் கேட்கலாம். இயக்குனர் எப்படி, கதாநாயகன் எப்படின்னு கேட்டிருக்கலாம். அது விட்டுட்டு வெயிட் என்னன்னு கேட்குறது வந்து தவறான ஒரு கேள்வி. அது வந்து பத்திரிகையாளர்களே கண்டனம் தெரிவிக்கணும். அது கண்டனத்தை ப்ரெஸ் கிளப்ல வந்து I think they also condemn பண்ணியிருக்காங்க. அதனால அது வந்து ஒரு தவறான ஒரு முன்னாடி. இப்போ எனக்கு என்ன வருத்தம்னா, கூட இருந்த கதாநாயகனும் சரி, இயக்குனரும் சரி, இந்த மாதிரி கூட இருக்க சக நடிகர்கள், சக தோழியவர்களை கேள்வி கேட்கும்போது அவங்க வந்து தைரியமா என்னங்க இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்குறீங்கன்னு கேட்டிருக்கோம். அதுதான் வந்து ஒரு ஆண்மகனுக்கு அழகு. அது செய்யாது உண்மையிலே வருத்தப்படும்.